வணக்கம். பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் மழைக்காலங்களில் வரக்கூடிய நோய்களுக்கான மருந்து மாத்திரைகளை போதுமான அளவில் இருப்பில் வைத்துக் கொள்ள வேண்டும் என மருத்துவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் பல்வேறு அரசு அலுவலகத்தில் மற்றும் பல்வேறு திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி இன்று ஆய்வு மேற்கொண்டார். செந்துறை ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மையத்தில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது வேளாண் விரிவாக்க மையத்தில் இருப்பில் உள்ள விதைகள், இருபொருட்கள், உரங்கள் ஆகியவை குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தார். மேலும் விவசாயிகளுக்கு உரிய காலத்தில் உரிய இருபொருட்களை வழங்கவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதனையடுத்து இரும்புலிக்குறிச்சி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். அப்பொழுது மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளிடம் மருத்துவமனையில் வழங்கப்படும் சிகிச்சைகள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் மழைக்காலங்களில் வரக்கூடிய நோய்களுக்கான மருந்து மாத்திரைகளை போதுமான அளவில் இருப்பில் வைத்துக் கொள்ள மருத்துவர்களுக்கு அறிவுறுத்தினார். இதனையடுத்து செந்துறை தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது கூட்டுறவு சங்கத்தில் விவசாயிகளுக்கான உரங்கள், பயிர்க்கடன், நகைக்கடன் ஆகியவற்றை தாமதம் இல்லாமல் குறித்த நேரத்தில் வழங்க அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். இதனையடுத்து இரும்புலிக்குறிச்சி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் ஊராட்சியில் செயல்படுத்தப்பட்டுள்ள பிரதம மந்திரியின் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம், கலைஞரின் வீடு வழங்கும் திட்டம், சுகாதார திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் விவரம், அதில் பயனடைந்த பயனாளிகள் எண்ணிக்கை குறித்து ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் அரசு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இது அது போக உங்களுக்கு தேவைப்பட்டது, அதனால வச்சிருக்கேன். இதுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? இல்லையா?
பதிவு பண்ணுறாங்க சார்.
அவேர்னஸ் இல்லையா?
இன்னும்
மழை பெஞ்சதுன்னா அந்த ம்
உழவன் ஆப்ல எல்லாம் போட்டிருக்கோம் சார். ஆனால் அந்த அவேர்னஸ் கம்மியாக சீசன் டைம்ல கொஞ்சம் நல்லா. Season time.
எடுப்பா, ஆன்லைனில் எடு.
எல்லா டேக்ஸும்
ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சுக்கு எவ்வளவு டேக்ஸ்
எல்லா டேக்ஸும் வரும் பாரு.
நீங்கள் பார்த்து இந்த பஞ்சாயத்துன்னு சொல்கிறீங்க.
நேற்று எடுத்ததா அது? அதை எடுங்க, பஞ்சாயத்து எடுங்க.
முந்தா நாள் சார் ஏரியா.
பரவாயில்ல, அதுக்குள்ளே என்ன நடந்துருக்கு போகுது?
இதுக்குள்ள வசூல் பண்ண மாட்டாங்க சார். நம்ம ஏதோ நெருக்கினாதான்
ம்
இதுதான் கடைசியில் இருக்காது. நாற்பது பர்சன்ட் தான் வசூல்.
ஏப்பா,
இல்லை, இது வந்து ஓவரால் டேக்ஸா, இது ப்ராப்பர்ட்டி
ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்.
எத்தனை வீடு கட்டியிருக்கப்பா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
சரி,
ஆயிரத்தி தண்ணி குடிச்சிருக்கோம்.
என்னது?
அசஸ்மெண்ட்டு.